என்னோடய ஃபஸ்ட்டு வீடியோ பார்த்தவங்க தெரியும், நாங்கள் மஞ்சள் போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆயிடுச்சு. மஞ்சள்லாம் அங்கங்கே முட்டி வர ஆரம்பிச்சிருச்சு.
ஏன்டி, அது எத்தோண்டு பட்டம், இது எவ்வளோ பெரிய பட்டம்?
எத்தனோண்டு பட்டமா?
அது சின்ன பட்டம் பாரு.
அங்கே குறுகால இங்கிட்டு வளர்த்தி.
இது சேர்ந்து இது பட்டம் பாதி பெருசு. அது இல்லாமல் கரை இல்லை இதில். எப்படி வச்சு பிடிங்கிட்டு இருக்கீங்க பாரு.
அதுக்கப்புறம் நான் அடுத்த பட்டமே போயிட்டேனே.
சரி போ, திறமை சாலிதான் போ.
பிடுங்க. அப்புறம் ஆம்பளை பொம்பளை வித்தியாசம் இருக்குது. இதுக்கு நீ ஒரு மணி நேரம் முன்னாடி வந்த, போன நேரம் இப்போ நின்றுக்கிட்டே பேசிக்கிட்டே இருக்க. அப்படியே உட்காந்து பேசிக்கிட்டே பிடுங்கக்கூடாது.
கருத்து கேட்குறேன். ஒருத்தர் மதிச்சு சீனியர்னு மதிச்சு என்னண்ணா எப்படி பண்ணுறது எப்படி பண்ணுறதுன்னு கேட்குறது மாதிரி போயிட்டு இருக்கு.
என்னடா சண்டை போட்டிருக்கோன்னு பார்க்குறீங்களா? காலைல எட்டு மணிக்கு எங்கள் வீட்டில் வந்துச்சு. நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது மணிக்கு மேலே தான் வந்தேன். வந்தாலும் ஒரு பட்டம் வந்து பில்லு பிடுங்கிட்டு அடுத்த பட்டத்தில் பாதி பிடுங்கிட்டு எங்கள் வீட்டில் இன்னும் ஒரு பட்டம் கூட பிடுங்கவே இல்லை. உனக்கு முன்னாடி நான் வந்தேன், நீ என்ன இப்படி பிடுங்கிருக்குன்னு ஒரு சண்டையை போட்டு விட்டு பிடுங்க ஆரம்பிச்சாச்சு. என்ன தான் இருந்தாலும் ஆம்பளைங்களுக்கும் பொம்பளைக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. ஒரு வேளை நான் கம்மியாக செஞ்சேன்னா அது என்னைய வம்பிழுக்கும், நான் அதிகமாக செஞ்சேன்னா அதை நான் வம்பிழுப்பேன். விவசாய வேலைகள் வந்து ஆண் பெண் இரண்டு பேரும் பாகுபாடு பார்க்காம தான் செய்வாங்க. அதே மாதிரி வீட்டு வேலையும் தண்ணி மோந்து வைக்கிறது, கூட்டி அள்ளுறது இந்த வேலையும் ஆண்கள் பாகுபாடு இல்லாமல் தான் எங்கள் ஊரில் செய்வாங்க. நாங்கள் வந்து வெயில் தாங்க முடியாது அப்படிங்கிறதுக்காக முழுக்கை சட்டையும் தலையில் ஒரு துண்டும் கட்டிக்கிட்டு போய் புல்லு பிடுங்கியாச்சு. என்ன தான் நாம் வந்து எந்த விவசாயம் பண்ணாலும் களை வர வர புல்லு பிடுங்கிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா சூப்பராக பராமரித்து நல்ல முறையில் விவசாயத்தில் நன்மை வந்து அடையலாம். ஆனால் ஒரு சில காரணத்தினால நம்ம இந்த வாரம் களை கொத்துறதுக்கு ஆள் கூப்பிட்டோம் அப்படின்னா அவங்க வேறு எங்கேயாவது வந்து போயிட்டு வர முடியலை அப்படிங்கிற சூழ்நிலையில் வந்து நம்ம ஒரு வாரம் தேக்கி போகிற மாதிரி இருக்கப்போ தான் காடு வந்து கொஞ்சம் பாதிப்படையும். முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்டில் ஆள் இருந்தாங்க, அம்மா அப்பா பிள்ளைங்க அது மாதிரிலாம் இருந்தாங்கன்னா வீட்டாளுங்களே வேலை செய்யும்போது காட்டில் வந்து கூலி வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். மேக்ஸிமம் நாங்கள் ரெண்டு பேருமே வந்து புல்லு பிடுங்கலான்னு வந்துட்டோம். விவசாய வேலை செய்கிறவங்கள பார்த்து நீ என்ன பிடுங்குனியா கிழிச்சியா அப்படின்னு யாரும் கேட்க முடியாது. ஏன்னா பிடுங்குறதுக்கும் கிழிக்கிறதுக்கும் நிறைய வேலை இருக்குது விவசாயத்தை பொறுத்த வரைக்கும். கிட்டத்தட்ட ஒரு எட்டு பட்டம் தான் நாங்கள் மஞ்சள் போட்டிருக்கோம். ஆனால் காட்டை வந்து பார்த்ததுமே எனக்கு மலைப்பாயிருச்சு. ஐயோ இன்றைக்கி நம்ம புல்லு பிடுங்கிருவோமா களை எடுத்துருவோமா அப்படிங்கிற மாதிரி ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு மேலே இருக்க, அதாவது பெருசாக இருக்கிற களையெல்லாம் நம்ம பிடுங்கிட்டோம்னா அந்த குட்டி குட்டியாக இருக்கும் பாருங்கள், வழுக்க கொடி, நாவல் தாம்பூண்டு, இதெல்லாம் வந்து பிடுங்கிட்டோம் அப்படின்னா சின்னதாக இருக்கிறதெல்லாம் அடுத்த வாரம் ஒரு தண்ணி விட்டோம்னா இன்னும் குடுகுடுன்னு ஒடியாந்துடும். விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் என்னென்னா தண்ணி விடணும், உரம் போடணும், புல்லு பிடுங்கணும், காடு கொத்தணும், இதுதான். இது மட்டும்தான் ரொட்டீன் ஒர்க்கு. ஆனால் புல்லு கொஞ்சம் அதிகமாக இருந்ததுன்னா ரொம்ப நே நேரம் ஆகும். புல்லு கம்மியாக இருந்ததுன்னா ஈஸியாக பிடுங்கிடலாம். நாங்கள் மஞ்சளுங்கிறதுனால அங்கங்கே குருத்து வந்து முளைச்சிருக்கும். அதனால் கால் வந்து பார்த்து தான் வைக்கணும். நான் வந்து களை எடுத்ததுக்கப்புறம் காமிக்கிறேன் பாருங்கள், புல்லு பிடுங்குனதுக்கும் பிடுங்காததுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குன்னு.
என்ன பிடுங்குனீங்க இன்னைக்கு? இங்கே பாருங்க மஞ்சள் முட்டுது.
இங்கே பாருங்கள், ஒரு மஞ்சள் வந்து அழகாக குருத்து விட்டு முட்டி இருக்கு.
இங்கே இங்கே முட்டுது.
நம்ம மிதிச்சு விட்டோம் அப்படின்னா அப்படியே மடங்கி உடஞ்சி போயிடலாம்.
இந்தோ இங்கே முட்டுது.
ரொம்ப கவனமாக தான் பிடுங்கணும். நாங்கள் வந்து மஞ்சள் போட்டிருக்கோம். நீங்கள் என்ன போட்டிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள்.
நான் பில்லு வந்து பிடுங்குறப்ப கிட்டத்தட்ட ஒரு பதினொன்றரை மணி இருக்கும். ஆனால் வெயில் அடித்தாலும் கொஞ்சம் கம்மி கம்மி காற்று அடிச்சிச்சு. அதனால் கொஞ்சம் வெயில் தெரியலையா. சரி, நம்ம முடிஞ்ச அளவுக்கு ஒரு மூணு பாத்தியாவது பிடுங்கிட்டு போயிடலாம், அதுக்கப்புறம் சாயந்தரம் வந்து பிடுங்கலாம் அப்படின்ட்டு சாப்பிடல. பதினொன்றரை மணி ஆயிடுச்சு, நான் நாங்கள் சாப்பிடல. போய் சாப்பிட்டு வந்து பிடுங்க முடியாது, ஏன்னா பன்னெண்டு மணிக்கு மேலே ஆயிரும். அதனால் நம்ம ரெஸ்ட் எடுத்துகிட்டு சாயந்தரம் வந்து பிடுங்கிக்கலாம் அப்படின்றதுக்காக நான் வந்துட்டேன். இங்கே பாருங்கள் எவ்வளோ பிடுங்கு. தண்ணி விட்டு அடுத்த நாள் பிடுங்காமல் அதுக்கு அடுத்த நாள் பிடுங்குவோம். அதாவது காடு வந்து காலில் ஒட்டவும் கூடாது, காயவும் கூடாது. அது மாதிரி இருக்கப்போ பில்லு பிடுங்கினா தான் ஈஸியாக இருக்கும். இல்லைன்னா மண்ணோட பில்லு வரும், மஞ்சள்லாம் பிடுங்கிக்கிட்டு வந்துடும். நான் வந்து வீடியோ எடுத்துக்கிட்டு தான் பில்லு பிடுங்குறேன். நான் பிடுங்குனதுக்கப்புறம் காமிங்க காமிக்கிறேன் பாருங்கள். பில்லு பிடுங்குனதுக்கும் பிடுங்காததுக்கும் உள்ள வித்தியாசத்தை சொல்கிறேன். பார்த்தீங்களா, காடு வந்து எவ்வளோ மூடி இருந்தது. இப்போ வந்து ஓரளவுக்கு மேலாட்டம் புல்லு பிடுங்கியாச்சு. இந்த குட்டி குட்டிலாம் அடுத்த கல்லில் காமிக்கிறேன். இது பிடுங்குனதுக்கப்புறம் பாரு வரப்பு எல்லாமே தெரியுதா? இது வந்து பிடுங்காத பக்கத்து எப்படி இருக்குது பாருங்கள்.
பிடுங்காதது எப்படி இருக்கு பாரு.
இதை பார்க்குறப்ப இன்னும் கடலை செடி போட்ட மாதிரி இருக்குது. பார்க்குறதுக்கு ரெண்டு பட்டை மாதிரி தான் இருக்கும். இதை பிடுங்குறது கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆளுக்கும் ஒன்றரை மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் ஆயிடுச்சு. இப்போ எல்லா பட்டமும் நாங்கள் பில்லு பிடுங்கிட்டு தண்ணியை விட்டாச்சு. அடுத்த எட்டு நாள் ஆயிடுச்சு பாருங்கள். எல்லா மஞ்சளுமே ஓரளவுக்கு முட்டிருச்சு. அப்பா இப்போ தாண்டா நம்ம மஞ்சள் போட்டிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி மஞ்சள்ன்ற காடு தெரிஞ்சுது. சுற்றி வரப்பு ஃபுல்லாகவே அவுத்தி ஊண்டிடுவோம். ஏன்னா ஆட்டுக்கு மாட்டுக்கு அவுத்தி உடச்சிக்கலாம் அப்படிங்கிறதுக்காக. மாட்டுக்கு வந்து ஒரு பாதி வந்து தட்டை போட்டிருக்கோம். அது வந்து குச்சி தீவன தட்டையும் விதை தீவன தட்டையும். தட்டையை பாருங்கள் எவ்வளோ தலை தலன்னு அழகாக காற்றுல ஆடிட்டுருக்கு அப்படின்னு.